மீன் பிளேஸ்ல எல்லாம் நண்டு இருந்ததா? ஏ எங்கடா டேய்
நண்டு வலைக்குள்ள எல்லாம் ஒருத்தர் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. இங்க வந்து புடிக்கிறாங்கன்னா அதான்
ஸ்வேதா, இந்த பக்கம் தள்ளி உட்காரு, ஓரமாக உட்காராத, அப்படியே உட்காரு.
எங்கடா இங்க ஒன்னே காணோம்.
யாரோ இல்ல வீட்டுக்கு
ஏடா ஒரு நண்டாவது பிடிப்பீங்களாடா?
எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்களா?
சுத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்களா? குப்பையாக தான்டா கிடைக்குது போடுறதா? இத்தனை குப்பை இருக்குது.
நீ மீன் பிடிக்க மாட்டடா.
டேய் நண்டு பிடிக்கிற எக்ஸ்போர்ட் நண்டு வராங்கடா.
யாரு?
தா
ஏய் ஏய் புல்லா
என்ன பண்றீங்க?
எப்பவுமே நாம தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்டு நண்டு ரெசிபிக்கார வந்துட்டான்.
எப்பவுமே நாம தான்.
ஆமாம்,
உலகம் யாருமே தரமா வரால்.
மோர் ஊற்றி குழம்பு வைக்கிறதுன்னா நாம தான்.
மோர் ஊற்றி குழம்பு வைக்கிற ஆள் வந்துட்டான். எகிரி குதிடா களத்தில்.
ஏங்க பாரு வராலு முகுந்தா வரால்.
முந்தா எங்கடா ஒன்னையும் காணடா.
ரெண்டு ஒண்ணுமே காணுமா? அந்த டப்பாக்குள்ள
நேரத்தில் தூங்கிட்டு இருக்கா நண்டு, போய் எழுப்பி விடுங்கடா. மாட்டிக்கிச்சுடா மாட்டிக்கிச்சுடா, மட்டையில் மாட்டிக்கிச்சா? அதானே கேட்டேன்.
எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
நண்டு ரெண்டு, வரால் ஒண்ணு.
ரெண்டு
அவனே நண்டு சைஸில் தான் இருக்கிறான்.
ஏன் வளைக்கவே இல்லாமா?
ஆமாங்க நிறைய இருந்துச்சு.
வழக்குல வச்சு பிடிப்பீங்களா? வழக்குல
வராலு காமேஷ்
கடைசி வரைக்கும் ஒரு நண்டு கூட பிடிக்க மாட்டான்.
அந்த பழம் மேல சித்தப்பா
ரெண்டு நண்டு
ம் ம் எந்த வலையில?
அப்படியே தூக்குறோம், அப்படியே கொட்டுது. அங்க நாங்க போட்டிருக்கோம்ல காட்டுக்கிட்ட கீழ்காட்டுல, அந்த வலையை தூக்குறோம் அப்படியே கொட்டுது நண்டுல.
ஆ சரி, அங்கே போய் பிடிங்க பார்க்கலாம்.
கையிலே பிடிப்பாங்க அமிஸ்தா.
வேற எகிரி குதிச்சு,
ஆ
வேற எகிரி குதிச்சு,
வரால குதிச்சிருச்சே.
வேற ஆள் எகிரி குதிச்சிச்சு.
ஏ சும்மா சொல்றேன், இங்க பாருங்க.
கடிக்க மாட்டேன் வராது.
காமேஷ் விரால் கொண்டு போய் மேல் கிணத்துல விடுற. இல்ல கமேஷ் விரால். ஏ ஆமா, அங்கதான் ஒரு அங்க இன்னொரு விரால் விரால் சுத்திட்டு இருக்குது. விரால் விரால்.
ஏய் இங்க நண்டு இது.
பாருடா, நண்டு எக்ஸ்போர்ட் வந்து நண்டு கண்டுபிடிச்சிட்டான்.
ஏ கா ஏ கமேஷ் தம்பின்னு பார்த்தல அந்த நண்டு.
ஏய் இங்க வாடா.
ஏ பெரிய நன்றா டேய்,
கமேஷ் பெரிய
ஏ தூண்டுங்க தூண்டுங்க
காமேஷ் பெரிய நண்டு.
தூண்டெல்லாம் மேல இதான்.
இதா எங்கடா புழு அங்க இருக்கு.
புழு
இங்க
எங்க அதுக்குள்ள தானே, அதுக்குள்ள எப்படி விடுறது?
ஏ அந்த அட்டை மாதிரி இருக்கிறது எடுடா. அந்த அட்டை மாதிரி இருக்கிறது எடுத்துட்டா போதும்.
ஏன் நான் மேல தள்ளுனா
வாங்க புழு.
டேய் இங்க ஏறுற யாருடா நீ?
அட்டை மாதிரி இருக்கிறத எடுத்துக்கிட்டா போதும்டா.
இங்கதான்
தூண்டியில் புழுவை குத்துறான். புழு கடிக்காதடா.
ஏ விரால் விரால்
சிக்கிடுச்சுன்னா
ஏ சிக்கிடுச்சுடா, ஏ சிக்கிடுச்சுடா. தூக்கு தூக்கு, திருப்பி போடு.
புழு இருந்தா வேண்டாம் போடு. புழு இருக்குதா? இந்த நாள்ல இருக்கு.
விராலா இல்ல
ஆளு.
ஏய் இங்க தாண்டா நண்டு இருக்கு.
ஏன் விரால்
ஏன்னா அவங்க ஆளு கடியிலே மீன் போகுதுடா. டே
ஏய் ஏய்
நண்டு குடிச்சிட்டான்டா.
ஒரு நண்டு பிடிச்சிட்டான். பே
ஏதா
பாம்பு சர்ரு நேரமா பாம்பு
பாம்பா அதையும் பிடிச்சி போடுங்க டப்பாவில்.
வரால அங்க போது. ஏ சுஜித், நான் குடி, நான் கேட்கும் போது தாங்க குடில போடு.
ஒண்ணுமே இல்லையா?
ஏய் டேய், அதுக்கு மேலே தூக்கி பண்ண போயிரு. அப்படியே அந்த பக்கம் வச்சிரு.
வாடா புடிச்சேன்.
எவன் புடிச்சுக்கணும்.
சேஃப் லேண்டிங்.
சரி, நான் ஒண்ணு குடிக்கிறேன்.
ஏடா முகுந்தா பண்ணுற?
பாம்பு தொலாயிட்டு இருக்கிறேன்.
பாம்பு பிடிக்கிறியா?
சுஜித் போடுவியாடா?
அங்கே ஒருத்தன் பாம்புன்னு தான் ஜர்க்காய் ஓடுறானே.
நான் புழு
விடுவாங்க. விரால் விரால் விரால்.
ஒண்ணு கூட எடுக்க மாட்டேங்கிறான். வெறும் தண்ணி.
ஏடா வெறும் வாழை என்ன வரைக்கும் பிடிச்சியாடா?
வாழை மட்டும்தான் எடுக்கிறான், அவன் மேல எடுத்து காமிக்க மாட்டேங்கிறான். இந்தாடா புடுறா. ஆ காட்டு காட்டு.
அதையும் விட்டான்டா.
நான் அப்படியே
ஏடா அது
மீன்
நண்டா மீனா?
என்ன வராளா? வராளா மாமியார் போட்டு ஆட்டம் கட்டிட்டு இருக்கு.
நல்லா குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல போடுறது டேய், எனக்கு கூட நான் போடுறேன்.
என்ன ஒரு பெரிய நண்டே ஓடி இருக்காங்க.
போடா.